பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1569வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 7வது மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லா ஆசீர்வாதத்தாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் குடும்பத்துக்கும் நாம் ஜெபிக்க வேண்டும். அநேக மக்கள் கடன் பிரச்சனையினால ஊரை விட்டு ஓடுறாங்க, என்ன செய்வது தெரியாம தற்கொலை பண்றாங்க. பேப்பர்ல நியூஸ்ல எல்லாம் நம்ம பாக்குறோம். இப்படிப்பட்ட மக்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை இந்த காலை மன்னாவை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க குடும்பத்துல உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை இருக்கும் அப்படின்னா நீங்களும் பாரத்தோடு ஜெபிக்கணும். நீங்க ஒரு வசனத்தை விசுவாச அறிக்கை பண்ணணும். இந்த டைம்ல நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நான் கடன் வாங்க மாட்டேன் என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். தேவன் உங்க வாழ்க்கையில நிச்சயம் அற்புதம் செய்வார். கடனெல்லாம் அடைத்த பிறகு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் வாங்கக்கூடாது. தீர்மானம் பண்ண வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அற்புதங்களை செய்வாராக இந்த நாளிலே. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 56ஆம் அதிகாரம் 8வது வசனம். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய கணக்கில் அல்லோ இருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, ஜீவியத்தில் கணக்கில் வைக்கும் தேவன் நம்முடைய ஆண்டவராகிய தேவனுக்கு மறைவாக இந்த உலகத்தில் ஒன்றும் நடப்பதில்லை, நடக்கப் போவதும் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதனுடைய சூழ்நிலையும் தேவன் அறிந்திருக்கிறார். உங்களுடைய ஜீவியத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். சில நேரங்கள்ல சில மக்கள் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில எவ்வளவு அலையிறேன், உட்காரக்கூட இடம் இல்லை, அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த அலைச்சலை தேவரீர் அறிந்திருக்கிறார். கண்ணீரை அவருடைய துருத்தியில வைத்திருக்கிறார். வாழ்க்கையில அலைச்சலும் கண்ணீரும் தான் என் வாழ்க்கையில அதிகமா இருக்கு சொல்லி யோசிக்கிறீங்களா? இந்த ரெண்டையும் தேவன் அறிந்திருக்கிறார். அவருடைய கரத்தில் இருக்கிறது.
ஞாபக புஸ்தகம் இருக்கிறது.
நாம் எப்பொழுதெல்லாம் தேவனை மறுதலித்து பாவ மன்னிப்பு பெறுகிறோமோ அப்பொழுதெல்லாம்
தேவனுடைய ஞாபக புஸ்தகத்தில்
புஸ்தகத்தில் எழுதுகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய கண்ணீரை அவருடைய துருத்தியில் வைத்திருக்கிறார். துருத்தி என்றால் பாட்டில் என்று சொல்லுவாங்க. முந்தைய நாட்களில தோலினால, விலங்குகளுடைய தோலினால அந்த பாட்டில செய்வாங்களாம். அதுலதான் சேகரிச்சு வைப்பாங்களாம் தண்ணீர் போன்ற காரியத்தை. அதே போல மண் பாண்டங்களில வைப்பார்களாம். ஆனால் தாவீது என்ன சொல்கிறார்? என்னுடைய கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. இன்னொரு பழங்கால நம்பிக்கை என்னன்னா, ஒருவர் உயிரோடு இருக்கும்போது அவர் வடிக்கின்ற கண்ணீரை எல்லாம் அந்த தோலினால் செய்யப்பட்ட அந்த தோலுடைய இதுல சேகரித்து வைப்பார்களாம். அவர் மரித்த பிறகு அவர் கல்லறையின் மேல வைப்பார்களாம். மருத்துவத்தால சரி செய்யாத கூட அவர் மரித்த பிறகு அவர் உயிரோடு இருந்த வடித்த கண்ணீரை அது மேல வைக்கும் போது அதை உயிர் பெற்றுருவார் என்று சொல்லி பழங்காலத்துடைய நம்பிக்கை இருக்கிறதா. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்ம கண்ணீரை கூட ஆண்டவர் கணக்குல வைக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில சவுல்னால ஏகப்பட்ட பிரச்சனை, தாவீதுடைய குடும்பத்துல பிரச்சனை, சுற்றி இருக்கிற சூழ்நிலையில பிரச்சனை, அவர் வனாந்திரத்தில் அலைகிறார். இந்த சங்கீதத்தை எழுதும் போது தாவீதுக்கு வயது எத்தனை இருக்கும் என்று சொன்னால், இந்த சூழ்நிலையில அவருக்கு 30 வயது இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. 30 வயதுல அவ்வளவு கஷ்டத்தை இந்த டைம்ல அவர் படுறாரு. அவர் வனாந்திரத்துல அலைகிறார். அவர் இருந்த அரண்மனையில அவருக்கு நிம்மதி இல்லை. ஆனால் கர்த்தரை பாடி உயர்த்துவதையும் தன்னுடைய வீணையினால ஆண்டவரை துதிப்பதையும் அவர் நிறுத்தவில்லை. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தேவனை ஆணித்தரமாக நம்பியிருந்தார். ஆகவே தான் அவர் சொல்வார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி. உங்க வாழ்க்கையில கூட உங்க அலைச்சல், உங்க கண்ணீரை எல்லாம் அவர் அறிஞ்சிருக்கிறார். என்னை விசாரிக்க, என்னை பார்க்க யாரு இல்லைன்னு சொல்லி நினைக்காதீங்க. தேவர் அறிந்திருக்கிறார். அன்றைக்கு வனாந்திரத்துல ஆகாரினுடைய கண்ணீரை கண்டார் அல்லவா? பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் அல்லவா? அங்கே புதிய துறவை கொடுத்தார் அல்லவா? உங்க வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வார். என் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறேன், என் குடும்பத்துல சுற்றி இருக்கிற சூழ்நிலையில பிரச்சனை, ஒருவேளை தேவன் என் கூட இல்லாததுனாலதான் இவ்வளவு பிரச்சனையா அப்படி மட்டும் நினைக்க கூடாது. தேவன் கூட இருக்கிறார். இங்க தாவீதுடைய வாழ்க்கையில அவ்வளவு பிரச்சனை, மனுஷங்க தாவீதுக்கு விரோதமா எழும்பி இருக்கிறாங்க. இது ஒரு சூழ்நிலை. யார் எப்படி என்பதை அறிவதற்கு இந்த நல்ல தருணத்தை கர்த்தர் தாவீதுடைய வாழ்க்கையில கொடுத்திருந்தார். அவர் அறிகிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த விஷயத்துக்காக கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோமோ அதை கூட தேவன் அறிந்திருக்கிறார். உங்கள் கண்ணீர் யாவையும் அவர் துடைக்க போகிறார். தேவனோட விசுவாசமா இருங்க, நல்ல ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவருடைய சமூகத்துல காத்துருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, தேவ சமூகத்துல பாடி துதிப்பத, ஆராதிப்பத, வசனத்தை வாசிப்பத, தியானத்தோடு இருப்பத விட்டுறாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணி கொண்டே இருங்க, செய்து கொண்டே இருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து அற்புதங்களை காண செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து வாழ்க்கையில அலைச்சலும் கண்ணீருமாய் இருக்கிறதே ஆண்டவரே, உம்முடைய கணக்கில் நீர் வைத்திருக்கிறீர் ஆண்டவரே, அதற்கு நீர் பதிலை கட்டளையிடுவீராக ஜெபிக்கிறேன். சுற்றி எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், ஆனால் இவர்களுக்காக ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி கொடுப்பீராக. வனாந்திரம் போல வாழ்க்கை இருக்கலாம், இதுல விசுவாசத்தோடு உம்மை சார்ந்து கொள்ள உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் நீர் துணை நிற்பீராக ஜெபிக்கிறேன். உன் வழிகளெல்லாம் காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கர்த்தர் காப்பீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கடன் பிரச்சனையோடு சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக தனிநபருக்காக ஜெபிக்கிறேன். அவங்களுக்கு எப்படியாவது ஒரு விதத்துல அற்புதம் செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நான் ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை தருவீரான் ஜெபிக்கிறேன். இந்த நாள்ல பிரயாணங்களை ஆசீர்வதிப்பீராக. பாதுகாப்போடு வெளியே சென்று திரும்பி வீட்டுக்கு வர கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து இன்னும் பெருக செய்வீரான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவன் கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.